பிள்ளையா வாழ்ந்துட்டு இருக்கேன். அடுத்து உங்களுக்கு தெரியும், எந்த கேஸுக்கு நான் போகிறதில்ல. சந்தோஷமாக பேரம்பேத்தியோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். தப்பான நியூஸாக இருக்குது. இந்த நியூஸ் 7 சாருக்கு மட்டும் கொஞ்சம் கேட்டுக்கிறேன்.
தமிழ்
எதனால் நியூஸ் தமிழுக்கு, சாரி நியூஸ் தமிழுக்கு மட்டும் கேட்டுக்கிறேன். என்கிட்ட கேட்டுட்டு எதுனாலும் செய்யுங்க, கேட்காம செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி எனக்கு எவ்வளோ இந்த இருங்க, என் தலைமையில் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனு போக முடியாமல் போயிடுச்சு. பாருங்க, இன்னைக்கு ஃபங்க்ஷனு இப்போ கிளம்புனவன். இன்னைக்கு இது போக 3 ஃபங்க்ஷன் இருக்குது. டெய்லி ஃபங்க்ஷன் போக, எங்கெல்லாம் கல்யாண கச்சேரி போக, கல்யாணத்தை பிடிக்க, கல்யாணம் ஒரு இப்போ வரையுமே உங்களுக்கு நான் இப்போ ஒரு வருஷத்தில் மட்டும் ஒரு 15 கல்யாணத்தை தாலி எடுத்து கொடுத்துருப்பேன். நான் அப்படி வாழ்ந்துக்கு இருக்கேன். எந்த பிரச்சனைக்கும் போகல, வரல. சாமி நீ கேளுங்க, பதில் சொல்கிறேன்.
சார், இப்ப தொடர்ச்சியா அந்த ரூமர்ஸ்க்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்ல இப்ப கடைசியா கோயம்புத்தூர் நீங்க எப்ப போனீங்க?
ஏன்னா
ஏன்னா அதுலதான் ஏதோ பிரச்சனை பண்றதாக, ஏதோ பஞ்சாயத்து பண்றதாக சொல்லி தான் அந்த இஷ்யூ போகுது.
13 வருஷம் ஆச்சு நான் கோயம்புத்தூர் போய். இல்லை, நான் போய் 13 வருஷம் ஆச்சு கோயம்புத்தூர் பக்கம் போய்.
கோயம்புத்தூர்
இல்ல, அங்க உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களை யாரும் அவங்கள வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறாங்க.
நண்பர்கள் வழியா எதுவும் பிரச்சனை பண்றீங்களான்னு கேக்குறாங்க.
அங்கே நான் போக வாய்ப்பு இல்லையே.
நீங்க நேரடியா போகாட்டாலும் அங்க இருக்க நபர்கள் வழியா எதுவும் பிரச்சனை இஷ்யூ ஓடுதான்றதான் இப்ப அவங்க கேள்வி கேட்கறாங்க.
இல்லையே, அப்படி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆ
அங்க லாட்ஜில் ஏதோ ஆயுதங்கள்லாம் பதுக்கி வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதா போலீஸுக்கு தகவல் கிடைச்சதுனால
ஆ ஆ
அது
உங்களை காலில் சுட்டு பிடிக்க சொன்னதா அப்படி ஒரு செய்தி ஓடுது.
நான் கோயம்புத்தூருக்கு போய் 13 வருஷம் ஆச்சு.
இல்லை, அங்கே உள்ளவங்க யார்கிட்டயும் பேசி டச்சில் இருக்கீங்க?
ஏன் டச்ல இருக்கீங்களான்றதை இப்ப கேள்வி.
ஏன்னா அவங்க police வந்து இன்னொருத்தவங்களை பிடிக்கிறாங்க,
பிரச்சனை அதான்.
ஆ இல்லையே, அங்கே யாருமே டச் இல்லையே.
அவங்க சைடில் சொன்னதுக்கு அப்புறம்
என்னோட என் கூட ஒரு பையன் வந்து செல்லையான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் அங்கே கோயம்புத்தூர்ல இருக்காரு. அவருக்கு நான் எப்போனாலும் ஃபோனில் பேசிக்கிறேன்.
அவர் மேல எதுவும் வழக்கு இருக்கா?
அவர் ஆமாம், ஒரே ஒரு வழக்கு இதில் இருக்குது, இங்கே நம்ம திண்டுக்கல்ல. இன்ஸ்பெக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர் அந்த கேஸில் இருக்காரு.
இல்லை, தொடர்ந்து நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்கள் மேலே ஏதாவது ஒரு பிரச்சனை சர்ச்சை அப்படின்ட்டு இருக்கு.
என்னன்னு தெரியல எனக்கு. நான் உங்களுக்கும் பத்திரிக்கைக்காரங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 பத்திரிக்கைக்காரங்களுக்கும் நான் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் அனுப்பி விட்றேன் உங்களுக்கும். நான் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு எதுக்கு நான் பிரச்சனை போடுறதுக்கு? ஆண்டை புண்ணியத்தில் நல்லா சம்பாரிச்சு வச்சிருக்காரு, நல்லா சொத்து பதம் இருக்குது. நான் எதுக்கு எங்கேயும் போகணும்?
இல்லை, இப்போ தொடர்ச்சியாக அந்த என்கவுண்டர் சம்பவங்கள்லாம் அரங்கேறிக்கிட்டே இருக்கு. அதனால.
சேட்டை பண்ணால் சுடதானே செய்வாங்க. திருந்துனா விட்டுருவாங்க police.
போன் வருது.
இது எதுனாலும் தப்பு பண்ணால் police விடாம அப்புறம் என்ன செய்வாங்க? ரவுடிசத்தை விட்டுட்டு இதோட ஒதுங்கிட்டா விடுவாங்க. நான் ரவுடிசம் தான் பண்ணுவேன், யாராலும் கொலை பண்ணுவேன், இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணுவேன்னு சொன்னால் police சுடுறதுக்கு அவங்க சுட்டு தானே பிடிப்பாங்க.
இல்லை, அப்போ என்கவுண்டர் ஆதரிக்கிறீங்களா நீங்கள்?
பண்ணி தானேங்க தீரணும்.
இல்ல அதான்.
கிட்டத்தட்ட வந்து 10 கோடி மக்கள் இருக்கோம் தமிழ்நாட்டில்.
ம்.
வெறும் 1,40,000 போலீஸாக இருக்காங்க. இவங்க பூரா செய்கிற சேட்டைக்கு என்ன பண்ண முடியும்? டெய்லி செய்யணக்கா அது கொலையை பண்ண இங்கே கொலையை பண்ண அப்படின்னும் போது police சுடாதான் செய்யும். இப்போ யாரையும் நல்லவங்களை சுட்டா நம்ம சொல்கிற மாதிரி ஐயா நல்லவங்களை சுட்டாங்க போலீஸுன்னு சொல்லலாம். பூரா சுட்டையும் பூரா ரவுடி பைய, திருட்டு பைய, காவலி பைய இவ்வளோ சொல்கிறாங்க police. திருந்திட்டப்ப நாங்கள்லாம் இருந்தோம், இந்த வேணாம் எந்த பிரச்சனையும் வேணாம்னு சொல்லி திருந்திட்டோம். இப்போ நாங்கள் இந்த போலீஸுக்கு டெய்லி நான் எங்கே போனாலும் தகவல் சொல்லிட்டு ஐயா இங்கே போகிறேன் அங்கே போகிறேன் இதை போகிறேன் இங்கே தான் இந்த ஊருக்கு போகிறேன் இந்த ஊருக்கு போகிறேன்னு நம்ம சொல்லி டெய்லி போகிறோம் வர்றோம். அப்படி போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல உங்களுக்கு.
உங்களோட பழைய எதிரிகள் யாரும் இது மாதிரி ரூமர் கிளப்பினாங்களா?
இப்படி நம்ம
நம்மளுக்கு எதிரியே கிடையாது சாமி.
ம்.
நம்மளுக்கு நம்ம தான் உங்களுக்கே தெரியுமில்ல, நம்ம தான் வந்து இந்த மாதிரி ரவுடிசமே கிடையாதுல்ல. எதிரியை வச்சுக்கிட்டு நம்ம இல்லை நம்ம பூராமே சொந்த பந்துக்குள்ளான அந்த பிரச்சனைகளே.
இப்ப நம்ம இந்த பழைய விஷயங்கள்லாம் நம்ம விட்டு எத்தனை வருஷம் இருக்கும்?
நான் பழைய விஷயங்களை விட்டு கடைசியாக எனக்கு மதுரைக்குள்ளே வந்து 2018 ஒரே ஒரு சின்ன கேஸு, அவ்வளோதான். 2018 மதுரைக்குள்ளே ஒரு சின்ன கேஸு. ஐயா வந்து இப்போ இருக்காங்களா ஏடிஜிபியாக இருக்காங்களா டேவிட்சன் ஆசிரியர், அப்போ கமிஷனராக இருக்கும்போது ஐயா இருக்கும்போது ஒரே ஒரு கேஸ் வந்து குடுக்கல் வாங்கலுக்கு பிரச்சனை, அந்த கேஸ் தான். அப்புறம்
இன்னொன்னு ஒரு மர்டர் கேஸ் ஒன்று இருந்துச்சுங்க விருதுநகர்ல.
இல்லை அதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணாதானே சாமி, நம்மளா இது பண்ணாதானே அது.
ம்.
அதெல்லாம் வந்து இது அதை எல்லா கேஸும் நம்மளுக்கு வந்து மதுரையில் வந்து 2018 ஒரு கேஸ் ஆச்சு.
ம்.
அதுக்கு பின்னாடி 2015 ஒரு கேஸ் ஆச்சு. கடைசி எனக்கு மதுரைக்குள்ளே 2018 முடிஞ்சுச்சு. எந்த இது இல்லை. டெய்லி police என்னை பார்க்குறாங்க. டெய்லி இங்கே பாருங்கள் வீடை சுற்றி கேமரா, நான் எங்கே போகிறேன் எங்கே வர்றேன் என்ன செய்கிறேன் இன்றைக்கி இங்கே இருக்கிறேன் எல்லாமே ரெக்கார்டு, பூராவே எல்லாமே ரெக்கார்டு. வேற என்ன சாமி?
தொடர்ந்து தொடர்ந்து உங்க மீது இந்த மாதிரியா அடிக்கடி வர்றதுக்கு காரணம்
ஆ சாமி இப்படி பந்தாவா நான் போகும்போது மக்கள் பார்ப்பாங்கல்ல, ஏடா வரிச்சு சொல்ல இப்படி இருக்கேன் என்னடா அப்படி கண்ணு போடுறாங்க சாமி, அவ்வளோதான். வேற என்ன இருக்க போகுது?
இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் கண்டுபிடிக்கணும்.
டெய்லி இன்ஸ்டாகிராமில் போடுறோம், அதில் போடுறோம் இதில் போடுறோம், எங்கே போனாலும் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு 1000 பேரை பார்க்குறோம், ஒரு 5000 பேர் ஃபங்க்ஷனுக்குள்ள நிற்கிறோம். அப்படின்னும் போது யார் இவர்? இதுதான் சாமி, வேற ஒன்றா இருக்கு. சொல்லுங்க, கேளுங்க, சும்மா கேளுங்க.
அப்ப இந்த நகை மேல உள்ள ஒரு பொறாமையில பண்றாங்களா இது?
அப்படி கிடையாது, நம்ம இப்படி இருக்கோம்ல அதே பொறாம தானே. இந்த மாதிரி ஸ்டைலில் இருக்கிறதே பொறாம தானே.
வைத்தறிச்சல்னா வைத்தறிச்சல்.
வேற என்ன சாமி?
இல்ல நாங்களும் 2-3 தடவை இதே வீட்டுக்கு வந்துட்டோம். இதே நீங்க திரும்பி சொல்லிட்டீங்க.
ஆமா. ஆ
திருப்பியும் நாங்க திருப்பி இதே செய்திக்கு வர்றோம் நாங்க. கரெக்டா?
இல்லை சாமி, நீங்கள் வந்ததுக்கு பின்னாடி எதனாலும் நான் ஒரு கேஸை நீங்கள் வந்ததுக்கு பின்னாடி ஒரு கேஸ் புது கேஸ் சொல்லுங்கள். இது வந்து அந்த கொலை வந்து இப்போ எனக்கு கொலை கேஸ் போட்டது வந்து 7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம்.
மொபைல்.
7 வருஷத்துக்கு முன்னாடி. நான் நீங்கள் வந்ததுக்கு பின்னாடி எதனாலும் ஒரு சின்ன கேஸ் ஆச்சுன்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். நீங்கள் உங்களுக்கு செய்தியாளர் தான், ஒரு மனிதனை ஆக்குறதும் அழிக்கிறதும் செய்தியாளர் தான். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அடுத்த நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும். நம்ம எந்த பிரச்சனையும் போகிறதில்ல சாமி, போகிறதுக்கு வேலை இல்லை எனக்கு.
அப்ப கோயம்புத்தூர்ல இருந்து எந்த போலீஸும் உங்களுக்கு பேசுற எதுவும் பண்ணல?
நான்
யாரும் பேசியிருக்காங்களா?
எந்த போலீஸும் இல்லை, நான் போகவும் இல்லையே கோயம்புத்தூர்
ஆ.
அங்கிருந்து பேசினாங்க,
13 அங்கே யாரும் பேசவே இல்லையே police,
இல்ல அங்க இருந்து உங்களுக்கு பேசுறாங்க.
பேசல.
எந்த போலீஸும் பேசலை, எதுவும் கேட்கல. இப்போ நான் விசேஷத்துக்கு போனவேன் சாமி,
அங்க இருந்து
ம்.
பாதி வெளில போகும்போது என் பிள்ளைய ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி இப்போ என்னப்பா டிவியில் வருதுன்னு தான் திரும்பி வர்றேன். வந்தோன்னே நீங்கள் எல்லாம் ஃபோன் அடிச்சோன்னா வாங்க சாமி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு.
இப்போ உங்களுக்கு எல்லா வழக்குமே
மதுரை police எதுவும் மதுரை police எதுவும் இந்த மாதிரில எதுவும் ஓடுது என்ன ஏதுன்னு எதுவும் கேட்டிருக்காங்க?
ஆ கேட்கல அவங்களுக்கே இல்லையே, நான் தான் அவங்களுக்கே அனுப்பிவிட்டேன்.
ம்.
அண்ணே, உங்களுக்கு எந்த கேஸுமே இல்லை, எல்லாமே முடிஞ்சா?
இந்த மாதிரி செய்தி வந்துருக்கு சாமி, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு. இல்லை நெருக்கி கொஞ்சம் தான் கேஸ் இருக்குது. ஒரு இது ஒரு 7 கேஸ் இருக்குது சாமி.
இன்னும் 7 கேஸ் மட்டும் இருக்கு.
7 கேஸாக இருக்குது. அது நெருக்கி முடிச்சிட்டேன்.
என்னென்ன கேஸ்?
2 இப்போ போட்ட மர்டர் கேஸு, அந்த மர்டர் கேஸு, மற்றது பூரா சும்மா அடிதடி அந்த இந்த மாதிரி தான் கேஸ்.
என்னென்ன கேஸ்?
நகை விலையெல்லாம் கூடி போயிடுச்சு. ஒரு வேளை அதனால இருக்கும்.
<laughs> இது இப்போ எடுத்த நகை இல்லையே, நீங்கள் வந்தப்ப இப்போ 3 வருஷம் இருக்குமா நீங்கள் வந்துன்னு?
இல்லண்ணே, இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதுல எதுவும் சேர்ற மாதிரி இருக்காங்க.
நம்மளுக்கு அரசியலுக்கு சம்மந்தமே இல்லை சார்.
இல்லண்ணே, இப்ப அப்படி இருந்தாலும் ஒரு அரசியல் ஓகே.
இல்லை, நம்மளுக்கு அரசியலுக்கு நம்மளுக்கு சம்மந்தமே கிடையாத ஒரு விஷயம்.
ம்.
நம்ம வந்து ஜாலி மேன், உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம ஜாலியானவன். நம்ம வாட்டு டெய்லி படம் பார்க்கமா, சாப்பிட்றோமா, தூங்குறோமா, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோமா, டான்ஸ் ஆடுறோமா, இதுதான் நம்மளோட பொழுதுபோக்கு.
நீங்க விஜய் ஒரு ட்ரிப் மதுரை ஏர்போர்ட்ல பார்த்து
ஆனா
ஆமாம், ஏர்போர்ட்டில் பார்த்தேன்.
பேசியிருக்கேன்னு சொன்னீங்க.
அதான் ஆதரவு இருக்காங்க.
பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், சார் இந்த பிள்ளைங்கெல்லாம் போட்டு அடிக்காதீங்க சார், ரொம்ப போட்டு பாவ பிள்ளைங்கெல்லாம் அப்படின்னு சிரிச்சிட்டாரு. அப்புறம் அவ்வளோதான், அவர்கிட்ட பேசிட்டேன்.
அரசியல் இல்லைங்களா இல்ல சினிமால இல்லைங்களா?
சினிமாவில் உள்ள அரசியல் உள்ளவனுக்கு அவர் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சார். நான் அவரை பார்த்து 2010 பார்த்தேன்.
ம்.
சுறா படம் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தேன் அவரை.
நல்ல படம்.
ம்.
சார் இப்ப அந்த 2021 செந்தில்குமார் கேஸ்ல உங்களுக்கு கைது பண்ணி, விருதுநகர் கேஸ்ல கைது பண்ணி இது
போனது
ஆமாண்ணே.
பண்ணியிருந்தாங்க.
ஆ
அந்த கேஸ்ல இருக்க யாரும் இந்த மாதிரியான, ஏன்னா அவங்க தான் தொடர்ந்து இதை.
அவங்க இல்லை, அவங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
இல்லண்ணே, அந்த நீங்க அந்த கேஸ்ல உள்ள இன்க்ளூட் ஆயிருக்காங்கல்ல, அவங்க எதுவும் அந்த கோயம்புத்தூர்ல கேஸ்ல இருக்காங்க?
இல்லையே, அப்பெல்லாம் யாரும் கிடையாது.
ம். ம்.
இப்ப திடீர்னு உங்க பேர்ல இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு ஒரு பிரச்சனை இந்த மாதிரி ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வருது. அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல
உங்களுக்கு எப்படி அதிர்ச்சியோ அதை விட எனக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு.
நான் ஏதாவது ஒரு லீடு இருக்கணும்ல,
லீடு இருக்கணும்.
எதனால ஒன்று வரணும்ல, ஒரு ஒரு எதனால இது பண்ணியிருக்கணும்.
ஏதாவது ஒண்ணு இருக்கணும். ஒண்ணு ஒரு பேசியிருக்கணும், உங்களை வர சொல்லியிருக்கணும், சம்மன் பண்ணியிருக்கணும். எதுவுமே இல்லாம சுட எப்படி ஸ்ட்ரெயிட்டா
எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல,
ஐடியா உங்களுக்கு ஐடியாவே இல்லை.
எனக்கு ஐடியாவே இல்லை.
இப்ப நீங்க இங்க உங்களை நீங்க ஃபாலோ பண்ற காவல்துறையிட்ட பேசுனீங்களா இது சம்பந்தமா?
இங்க
என்ன சொல்றாங்க அவங்க?
ஆமாம், இப்போ நீங்கள் வந்தோடனே நான் வீடியோ அனுப்பிவிட்டேன் அவங்களுக்கு. அவங்க நேராக கமிஷனர் ஏட்ட எஸ்பி ஏட்டெல்லாம் பேசி போகலாம், அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. நானும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அப்புறம் நீங்களாம் வர்றதாக சொன்னேன் போலீஸ்கிட்ட, இந்த மாதிரி வர்றாங்க எல்லா பத்திரிக்கையும்.
சார் இப்ப மோஸ்ட்லி என்ன சொல்றாங்கன்னா, இந்த என்கவுண்டர் பண்றது, காலில் சொல்றதுலாம் என்ன பண்றாங்கன்னா, police வந்து பேர் வாங்குறதுக்காக இப்படி ஒரு முக்கியமான ஆட்களை சுடுறாங்க வைக்கிறாங்கலாம் சொல்றாங்க. அந்த ரீதியில எதுவும் இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க?
எப்படி என்னோட கேள்விக்கு என்னன்னா, ஒரு ஆள் இருக்கும்போது ஒரு பேருக்காண்டி police விடணும் தேவை என்னங்க இருக்குது? police வந்து இப்போ இருக்கிற டிஜிபியா ஏடிஜிபியெல்லாம் அவங்களுக்கு வந்து கரெக்டாக தப்பு பண்ணால் சுடுறான்னு சொல்லுவாங்க. யாரையும் போய் பிடிச்சிட்டு போய் இது வரையும் போய்கிட்டு கண்ணை கட்டி அந்த இதெல்லாம் கிடையாது. நிறைய விரட்டி தானே சொல்கிறாங்க. தப்பு பண்ணால் விரட்டி தான் போய் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. யாரும் அதெல்லாம் இப்போ போலீஸ்லாம் அப்படிலாம் கிடையாது. இப்போ போலீஸ்லாம் வந்து தப்பு பண்ணால் விடுறது கிடையாது. ஒன்று காலை உடைப்பாங்க, இல்லை காலில் சுடுவாங்க, இல்லைன்னா சுட்டு கொண்டுருவாங்க, அவ்வளோதான். ஒன்றுக்கு ரெண்டாயிரம் சொல்லுவாங்க, இல்லைன்னா அதான் வேலை.
இல்ல, இப்ப நீங்க உடைக்கிறது ஆதரவு.
நான் உங்களுக்கு சொல்ல, மனிதர்களா இருந்தா ரைட்டு, மிருகம் ஆயிட்டா
இல்ல உங்க மேல 7 கேஸ் இருந்தும் நீங்க போலீஸ்க்கு சப்போர்ட்டா தானே இப்போ வர பேசுறீங்க.
இல்லைங்க. நாம செஞ்ச தப்பு தானே, அவங்களும் பொய்யா நம்மளை ஒன்றும் வந்து திணிக்கல எந்த கேஸையும். நம்ம செஞ்ச தப்புகளுக்கு கேஸ் போட்டிருக்காங்க கோர்ட்டில் வந்து அது தப்பா இல்லையான்றது கோர்ட்டு நிரூபிக்கும், அவ்வளோதான், அதான் முடியும். police சப்போர்ட்னா, police சப்போர்ட் எப்படின்னா சாமி, இப்போ நீங்கள் போகிறீங்க, இப்போ கேமரா வச்சுட்டு போகிறீங்க, உங்கள் கேமரா ஒருத்தன் பிடிங்கிடுறான், உங்கள் மனநிலை யோசிங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? என்ன சார் கேமரா பிடிக்கிட்டு போயிட்டா சுடாமல் விட்டுக்கிறீங்கன்னு வார்த்தை வருமா வராதா? அது மாதிரி பாவம் ஏதோ ஒரு ரூபாய் 2 செயின் போட்டு கொள்ள போய் ஆத்துட்டு போய் அதை பண்ணி இதை பண்ணி தேவையில்லாத கொலையை பண்ணிட்டு பேசி முடிச்சுக்கிறோம். எதாக இருந்தாலும் மதுரை வந்து மீனாட்சி பட்டணம். இங்கே வந்து மீனாட்சியை விட பெரிய ஆள் யார் சொல்லி இங்கே யாருமே முன்னேறதே கிடையாது. முதல் அதுதான் மதுரையோட இது. என்னைக்கு அடங்கி போகிறோமோ அன்னைக்கு ஜெயிக்கப்படுவோம் நம்ம. இப்போ இருக்க இந்த கமிஷனர் ஐயா வந்து 3-4 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் அவர் தான் இருக்காரு. இதுவரை என்கவுண்டர் ஆச்சா? தப்பு பண்ணால் என்கவுண்டர் ஆயிடுச்சு, அவ்வளோ, வேற ஒன்றுமே சொல்ல முடியாது. வேற என்ன சாமி?
சார் நம்ம பாஸ்ட்ல ஒரு சில வாழ்க்கை அப்படி இப்படி இருந்திருக்கு. இப்போ வந்து ஆனா இப்ப இருக்க ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா அந்த அப்படின்றதா கெத்து அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்லயே இருக்காங்க. அவங்களாம் என்ன சொல்றீங்க?
போதைக்கு அடிமையாகி நிறைய பேர்
அது காரணம் என்னன்னா சாமி, உங்களுக்கு வந்து அன்னைக்கு சரக்கு போடுறதுன்னா வந்து ஒரு ஆளை கரெக்டாக எங்கடா விற்கலாம் சொல்ல. இன்னைக்கு மாத்திரை வாங்க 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 சாமி, வாங்க.
என்ன சார் பரபரப்பாக்கி விட்டுருக்கீங்க சார்?
இன்னைக்கு மாத்திரை ஊசி, அவர் அட்வொகேட் சிங்கராஜன் சொல்லி பிபிஆர்
தெரியும் தெரியும் தெரியும்
தெரியும் தெரியும், நம்ம
எங்கள் மனித உறவு களத்தில் இவர் அவர் தான் அமைப்பா, இவர் செயலாளர், பொதுச் செயலாளர்.
சரி, பத்திரிக்கை நண்பர் அவர்.
சாமி உட்காருங்க சாமி.
நான் சொல்லுங்க, நீங்க
சொல்லுங்க.
மாத்திரை விற்கிறாங்க, கஞ்சா மாத்திரை. அசரா கற்கையா இருந்தாரு, பூராத்தையும் ஒடுக்கிட்டாரு. இப்ப இருக்கிறவங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணி வச்சிருக்காங்க. அதை மீறி இங்கிட்டு இருந்து வருதுன்றாங்க. எங்க இருந்த நான் ஜெயிலுக்குள்ள இருந்தேன் கேட்பேன் எல்லாத்தையும். எங்க இருந்து ஆந்திரா பக்கம் ஒடிசா பக்கம் இருந்து கஞ்சா வருது. இங்க தேனி மலையெல்லாம் இப்ப கிடையாது கஞ்சா.
இப்போ மத்திய அரசு தான் கட்டுப்படுத்தணும்.
ஆமா, இவங்க சாமி அதான் சொல்றது, 1,40,000 police என்ன வேலை பார்க்க முடியும்? 10 கோடி பேர் இருக்காங்க. எவன் திருடுறான், எவன் கொள்ளையடிக்கிறான், எவன் கஞ்சா கடத்துறான்னு எதனால நம்ம லைனுக்குன்னு போனாதான் சாமி முடியும் அவங்களால. அவங்களும் என்ன மனிதர்கள் தானே.
இல்ல ரவுடியா இருக்கிறதே கெத்து நினைச்சுல ரீல்ஸ் போடுறாங்க நிறைய பேர்.
அப்புறம் அப்படி கையை கட்டி கையை உடைஞ்சது இப்படி சோறு தின்ன முடியாம இருக்கணும், கால் உடைஞ்சு இழுத்துக்கிட்டு திரியற. சொல்லுங்க. ஐயோ இப்ப பேசலாம் வெளியே, இந்த ஸ்டேஷனுக்குள்ள போய் உட்காருக்கிறதே தெரியும். சட்டியோட உட்கார வச்சு கையை கட்டி ஆறா நீ ஐயா இதுமாதிரி தப்பே பண்ண மாட்டேன், என்னை விட்டுருக்கியா, அந்த அங்க போய் கத்த காமிக்க, ஏய் நான் ரவுடிடா அப்படின்னா அங்க தெரியும் போலீஸ்ட.
இப்போ இன்ஸ்டாகிராம்காகவே நிறைய ரவுடிகள் உருவாகுறாங்க.
உருவாகிறாங்க சோசியல் மீடியாவில்.
உருவானா ஜெயிலுக்குள்ளதான் கிடக்கணும், கால் ஊடப்படணும், கை ஊடப்படணும். அவங்களுக்குலாம் அப்புறம் நல்லது சொல்றேன். இன்னைக்கு இருக்க police எல்லாம் வந்து வேற மாதிரி இருக்காங்க. வேலை தமிழ்நாட்டில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது, வேலையை பார்க்க வைக்க அப்படி போகிறது தான் நல்லது அவங்களுக்கு. இதை விட்டுவிட்டு செயின் அக்குறது, இன்ஸ்டாலன்றதுல கத்தி எடுத்து கேக்கு வெட்டுறது, கத்தி எடுத்துக்கிட்டு திருறதுன்னா விரல்கள் உடைக்கப்படும், கைகள் உடைக்கப்படும், கால்கள் உடைக்கப்படும். இதான் வேற வழியே கிடையாது.
இப்ப படத்துல கூட கேங்ஸ்டர் அதை வந்து என்கரேஜ் பண்ற மாதிரி தான் இன்னும் படங்கள் வருது. இப்ப அஜித் படம் கூட அப்படிதான் வந்திருக்கு. அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜய் படம்
இல்லைங்க, நான் அஜித் படத்துக்குலாம் போகல. அந்த ஓவர் ரவுடித்தனம் பண்ணால் நான் போக மாட்டேன். இப்போ பார்த்துங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி
சரி.
இல்லை இதில் அந்த அது என்ன அது இல்லைல்ல, இந்த இவன் படம் ஒரு படம் அந்த சந்தன கடை மர கடை கடத்துற புஷ்பா, அதில் பாருங்க police டம்மியாக்கி ரவுடியை தான் கூட்டுறாங்க.
Good bad ugly, Pushpa Pushpa.
புஷ்பா திருடர், அவரு கொள்ளையடிக்கிறாரு. அது மாதிரி என்ன செய்ய முடியும் உங்களுக்கு?
அந்த லியோ படத்துல எல்லாம் முழுசா அந்த போதை பொருள் ஆதரிக்கிற மாதிரியே ஒரு பெரிய ஒரு பிரபலம் நடிச்சிருக்காரு. இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அதான்.
அதை பற்றி எனக்கு தெரியாது சார். தெரியாத விஷயத்த நம்ம ஏன் சாமி பேசணும்?
ஆனா அதுல திருந்தி வாழ்வாருங்க அதுல.
இல்ல
சரி, தனியா.
ஆமா, அவரு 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 திருந்தி படம் தானே சாமி.
செல்வம் மாதிரி.
சாமி 3 மணி நேரம் நடிச்சுட்டு அவர் 200 கோடியை வாங்கிட்டு போயிடுறாரு. முட்டா பயலுக்கு எங்க அறிவு போகுது? ஒன்றும் கிடையாது. ஒரு 2 மணி நேரம் படம், 200 கோடி ரூபா சம்பளம். அஜித்துக்கு 100 சொச்சம் கோடி ரூபா சம்பளம். 2 மணி நேரம் நடிச்சுட்டு போயிடுறாரு. இவன் படம் பார்த்தோன்னா இதை ஏன் கூட இருக்கேன் என் தம்பி வருதேன். இதுவரை 8 பார்த்துருக்கேன் அந்த படத்தை. இதுவரை 8 அந்த படத்தில் என்ன இருக்குன்னு இல்லை. கார்த்திக் ஒருத்தர் இருக்கேன், 8 படம் பார்த்துருக்கேன்.
8 தடவை
ஆமா
சார், உங்க பாணியில இந்த ரூமர்ஸ் கிளப்புறவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சு சொல்லி.
ஆமா, உங்களை என்கிட்ட எதா இருந்தாலும் என் நம்பர் இருக்கு, எல்லா பத்திரிகைக்காரங்களுக்கும் நான் கொடுத்துருக்கேன். எதா இருந்தாலும் கேட்டு செய்யுங்க சாமி. இப்படி சொல்லி என்னை போய் நிம்மதியாக எனக்கு என் பிள்ளையெல்லாம் கல்யாணம் போனவங்க பூரா கல்யாணம் கட்சியில் ஓடனே பூரா ஓடியாராங்க வீட்டுக்கு.
பரபரப்பாகி விட்டுறீங்க. ஒரு அவசரம் ஒரு ஓடியாரு.
பாவமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமாம்,
நானும் ஓடியாரேன். இப்ப எங்க ஏர்போர்ட்ல தான் ஓடியாரேன்.
அவர் எங்கள் பொதுச் செயலாளர் ஏர்போர்ட்லேருந்து ஓடியாராரு.
என்னடா சாய் ஒரு செகண்ட்ல 2 செகண்ட்ல கொஞ்சம் கேட்டு நல்லா எடுங்க.
ஆ, அதனால் பத்திரிகைகளுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், கொஞ்சம் கேட்டு எனக்காண்டி எதனாலும் செய்யுங்க.
செய்திகளை வந்து எது உண்மை செய்தி எதுன்றது தெரிஞ்சு நம்ம டைகர் ஆயுதம் கூட இங்கிருந்து போறாராம். போகவே போகவே இல்லை. மதுரை மாவட்டத்தில் நேற்று வரையும் வாக்கிங் போயிட்டு இருக்காரு.
ஆயுதத்துக்கு வேலையே கிடையாது எனக்கிட்ட.
ஆயுதமே கிடையாது. சுடுங்க.
இது வீடை அதாவது 15 நாளைக்கு ஒரு வாட்டி police வந்து ஃபுல் செக்கப் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணிட்டு போயிடறாங்க. போலீஸ்லாம் வந்து எந்த இதுலேயும் கிடையாது. வீட்டுக்கு யார் வர்றது யார் போகிறது கேமரா பார்க்குறாங்க, வீட்டை செக் பண்ணுறாங்க. 15 நாள் ஒரு நாள் வீட்டுக்கு police வந்துடுவாங்க, எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் போகிறாங்க.
சரிங்க.
நம்ம police கட்டுப்பட்டு நடக்கிறோமே, வேற எதுல இல்லை.
இப்போ செப்பல் நிறைய கூடியிருக்கு ஜோடி.
ஆமாம், இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இதில் இது இப்போ ட்ரெஸ்ஸு கடை போட்டிருக்காங்க, ஷூ கடை போட்டிருக்காங்க. இதில் நம்ம அது மேரிட் ஹோட்டல் இருக்குல்ல,
மேரியாட்.
நிறைய.
மேரியாட்டில்,
ஆமாம்,
ஆமா,
அதில் இந்த கிளம்பிட்டேன்.
10க்கு. ஆமாம்,
90% ஆஃபர்.
ஆமாம், 90% ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த கிளம்பிட்டு ட்ரெஸ் எடுக்க அங்கே போய்
இப்ப நகை விலையெல்லாம் கூட்டிடுச்சு. இப்ப நீங்க நகை மாத்தலையா? மாத்தணுமா?
இல்லை போதும், இதுக்கு மேலே நகை எடுக்கிற விருப்பம் இல்லை, போதும் எனக்கு இவ்வளோ நகை போதும்.
70 ரூபா.
இதுக்கு மேலே போட்டு நான் என்ன பண்ண முடியாது, என்னைய பாதுகாக்க முடியாது.
இல்ல, அதுதான் உங்களோட அடையாளம். அந்த பழைய மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
அடையாளம்
அதனாலதான் போதும் போதும் அடையாளத்தோட இருந்துக்கிறோம். வரிசை சொல்லுவதை மாறப்போறோமா கிடையாது. இந்த நகை நட்டே போதும் நம்மளுக்கு.
உங்களை பார்த்து இப்போ நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
சந்தோஷம், வரவேற்கிறேன். நகை விலையும் வித்தது மாதிரி இருக்கும், அவங்களும் போட்டது மாதிரி இருக்கும், நம்ம இதாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
முன்னால இருந்து அந்த பேர் மாறிடுச்சு.
எவ்வளவோ மாறிடுச்சு.
பொது இடத்துல போயிட்டு ரவுடின்னா வரிச்சூர் செல்வம்.
இப்போ நீங்கள் அதான் சொல்கிறல, இப்போ இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு 10 கல்யாணம் நடத்த வச்சிருப்பேன். தாலி எடுத்து கொடுக்குற அளவுக்கு நம்மளை வந்து மதிக்கிறாங்க. நம்ம போகிறோம்னா உங்களுக்கு நான் அனுப்பிவிட்ருப்பேன் எல்லாமே. எல்லா ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், எல்லாத்துக்கும் வர்றேன். இந்த இன்னைக்கு கூட கிளம்ப வேண்டியதுதான், உங்களை பார்த்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போகலான்னு தான் போகிறேன். இதை நான் எல்லா ஆஃபீஸருக்கும் அனுப்பிவிட்டேன், எனக்கு தெரிஞ்ச ஆஃபீஸருக்கு கூட அனுப்பிவிட்டேன்.
சரிங்க, நல்லது.
வா.